Hi friends, welcome to Sumi Aari World. எல்லாருக்குமே new year wishes, happy new year. இந்த புது வருஷத்தில் உங்களோட கனவுகள் எல்லாமே நிறைவேறி உங்களோட வாழ்க்கை பயணத்தில் மேலும் மேலும் முன்னேற வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்னோட ஆன்லைன் ஸ்டூடெண்ட் ஜெயசங்கீதா சிஸ்டர் கோயம்புத்தூர் அவங்களோட basic plus advance level album work and blouse work தான் பார்க்க போகிறோம். சங்கீதா சிஸ்டர் பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அவங்க ஒரு சின்சியரான ஒரு பர்சன். குரூப்பில் வந்து கரெக்டாக அவங்களோட ஒர்க்கெல்லாம் போஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு நாள் கூட அவங்க லீவ் எடுத்ததே கிடையாது. அவ்வளோ சின்சியராக இருப்பாங்க. செய்கிறத நீட்டாகவும் செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க. அது மாதிரி ஒரு ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அதில் என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணவே செய்வாங்க. இந்த நாளில் இவங்களோட ஒர்க்கை போஸ்ட் பண்ணுறது ஆப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் இன்றைக்கி அவங்களோட ஒர்க்கை போஸ்ட் பண்ணுறேன். அவங்களோட ஒர்க்கை பாருங்கள், அது உங்களுக்கே புரியும்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜெயசங்கீதா. நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து சுமி ஆரி வேர்ல்டில் சேர்ந்து ஆரி கற்றுக்கிட்டேன். அக்கா வந்து எல்லாமே நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு அதை விட என்ன சொல்லணும்னா, ஒரு பெஸ்ட்டு மோட்டிவேட்டர்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் வந்து ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சுடு ஒரு பொண்ணு. ஏன்னா எனக்கு வந்து இடது கை விரல் வந்து சின்னதாக இருக்கும். ஆனால் நான் வந்து எனக்கு இந்த மாதிரி ஏதாவது கற்றுக்கணுன்னு ஆசை. நான் வந்து பிஎட் முடிச்சிருக்கேன். இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு சின்னதாக கிராஃப்ட் ஐட்டங்கள் இது மாதிரிலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ இந்த ஆரி வீடியோஸ்லாம் நான் வந்து யூடியூப்பில் பார்த்துருக்கேன். அப்போ சேரணும்னு ஒரு ஆசை. அப்போ சுமி ஆரி வேர்ல்டு அக்காட்ட வந்து நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணேன். அக்கா, எனக்கு வந்து இப்படி முடியாது, என்னால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஆனால் அக்கா வந்து முடியும், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஐயோ முடியும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். அப்போ நான் சேர்ந்து பண்ணேன். சரி, ஃபீஸ் பே பண்ணதுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஐயோ, நம்மளால் த்ரெட்டெல்லாம் பிடிக்க முடியுமா நம்ம விரலால் அப்படின்னு. ஆனாலும் சரி, அந்த அக்கா முடியும்னு சொல்கிறாங்களே, நம்ம பண்ணி தான் பார்ப்போம், முடியலன்னா சொல்லிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு பிடிக்கும் போதெல்லாம் ரொம்ப கை மரத்து போயிடும், த்ரெட்டெல்லாம் ரொம்ப பிடிக்க முடியாது. சரி, ட்ரை பண்ணுவோம் ட்ரை பண்ணுவோம்னு ஒவ்வொரு நேரமும் அக்காவும் ஃபோன் பண்ணி விசாரிப்பாங்க, பரவாயில்லையா உங்களுக்கு எல்லாம் பண்ண முடியுதா அப்படின்னு. அக்காவோட அந்த மோட்டிவேஷன்னாலேயே நான் இப்போ வந்து என்னோடய ஆல்பம் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டேன். பேசிக் லெவல் ஆல்பம் இது. இதில் ஒவ்வொரு ஸ்டிச்சுமே அக்கா வந்து நல்லா தெளிவாக எல்லாமே நம்மளுக்கு வீடியோவில் எல்லாம் சொல்லித்தராங்க. எல்லாருமே ஜாயின் பண்ணுங்கள், நல்லா சொல்லித் தருவாங்க. இது வந்து என்னோடய ப்ராஜெக்ட்டு. ஃப்ளாட் லோட் ஸ்டிச்சில் நான் இந்த கார்ட்டூன் கேரக்டர் வரைஞ்சிருக்கேன். நெக்ஸ்ட் இது வந்து தாம்பூர் ஸ்டிச்சு. இது என்னோடய ப்ராஜெக்ட் 2. தேர்டு வந்து நான் இது வரைக்கும் சொல்லிக் கொடுத்த ஸ்டிச் வந்து குறிப்பிட்ட ஸ்டிச்சை போட்டு இந்த இது பண்ணியிருக்கேன். Thank you. இது என்னோடய அட்வான்ஸ் லெவல் ஆல்பம்.
பேசிக் லெவல் ஆல்பம் பார்த்துருப்பீங்க. இந்த அட்வான்ஸ் லெவல் ஆல்பமும் அதே மாதிரி தான். கஷ்டமாக இருக்கும், முடியாது முடியாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் என்னால் முடிஞ்ச அளவு பண்ணி நான் அட்வான்ஸ் லெவல் ஆல்பம் முடிச்சிட்டேன். என்னால் ஒரு திங்ஸ் கூட முடியாத மாதிரி தான் இருந்து, திங்ஸ் கூட வாங்க முடியல. ஏன்னா எனக்கு பேபி பிறந்து நான் 3 மந்த்லலாம் நான் அந்த ஆரி கிளாஸ் சுமி ஆரி வேர்ல்டில் ஜாயின் பண்ணிட்டேன். அப்போது அக்கா தான் எல்லாம் ஹெல்ப் பண்ணி திங்ஸ்லாம் எனக்கு ஆர்டர் பண்ணி எல்லாம் கொடுத்தாங்க. அந்த ஹெல்ப்லாம் மறக்க முடியாது. வெளியெல்லாம் போக முடியல, ஃபேமிலியில் யாரும் வாங்கி தரக்கும் ஆள் இல்லை. அக்கா அந்த ஹெல்ப்லாம் பண்ணாங்க, அதெல்லாம் மறக்க முடியாது. அக்கா ரொம்ப thanks அக்கா. இந்தளவு நான் ஆல்பம் பண்ணியிருக்கேன், அம்மாலாம் நல்லாயிருக்கு, எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பேபி பிறந்து 3 மந்த்னோடனே வீட்டுக்கு வரவங்கெல்லாம் திட்டுவாங்க, இப்படி உட்காரக்கூடாது உட்காரக்கூடாது, ரொம்ப பாதிக்கும், முதுகெல்லாம் வலிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் வரும்போது ஆ சரி சரின்னு சொல்லிக்குவேன். ஆனாலும் இருந்து கஷ்டப்பட்டு நான் இந்த அளவு பண்ணிட்டேங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பா நம்ம முடிச்சிட்டோம், நம்மளும் ஆரியெல்லாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். அக்கா ரொம்ப நன்றி அக்கா. இதே போல் நீங்கள் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணி அக்கா நிறைய பேரை நீங்கள் ஒரு தொழிலாளர்களாக மாற்றுங்க அக்கா. நீங்கள் இப்படி பண்ணுறதுக்காக நன்றிக்கா. இது என்னோடய ஜர்தோசி ப்ராஜெக்ட்டு. இதில் நான் ஒவ்வொரு ஸ்டிச்சும் 2-3 ஸ்டிச்சு யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் நிறையா கற்றுக்கலாம், நிறைய ப்ளவுஸ்லாம் பண்ணலாம். அக்காட்ட ஜாயின் பண்ணுங்கள், நல்லா பழகிக்கலாம். எல்லாருமே சுமி ஆரி வேர்ல்டில் சேருங்க, நல்லா பழகிக்கோங்க, உங்களுக்கு ஒரு கைத்தொழில் கற்றுக்கோங்க.
சங்கீதா சிஸ்டரோட வீடியோ பார்த்துருப்பீங்க. இதில் பர்டிகுலராக அவங்க ஒன்று மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நான் இந்த வீடியோ பார்த்ததுமே கால் பண்ணி அவங்கக்கிட்ட கேட்டேன், நான் இந்த வீடியோவை யூடியூப்பில் போஸ்ட் பண்ணும்போது எல்லாரும் பார்ப்பாங்க, அதை எதுக்கு நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க, அதை நீங்கள் தவிர்த்துருக்கலாமேன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன பதில் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது என்ன மாதிரி ஆன்லைனில் ஆரி கிளாஸ் கற்றுக்க முடியுமா முடியாதாங்கிற டவுட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. என்னாலேயே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களாலையும் கண்டிப்பாக முடியும், இது அவங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும், நீங்கள் போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது அவங்களோட ப்ளவுஸ் ஒர்க் பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க, பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா பண்ணியிருக்கீங்க சங்கீதா சிஸ்டர். கை இந்த மாதிரி இருந்த பிறகும் 3 மந்த்தில் பேபி இருக்கும்போதும் அவங்களால முடியுது அப்படின்னு சொல்லும்போது நம்மளால் ஏன் முடியாது அப்படின்னு நம்ம இந்த டைமில் நம்ம யோசிக்கணும். உங்களாலேயும் முடியும், எல்லாராலையும் முடியும். நம்ம ஒரு விஷயத்த பண்ணணும்னு சொல்லி முழு மனசோடு நம்ம அதை தேடணுன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நடந்தே ஆகும். நம்மளோட ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க மேலே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends.